இருக்குதா?
தேர்தல் நேரத்துல பிரச்சனை இல்லை. இப்ப இப்ப ஏற்கனவே பிரச்சனையில தானே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைன்றது அதிமுக கூட்டணி, அதாவது பாஜக முயற்சியில், முன்முயற்சியில், அமித்ஷாவினுடைய நேரடி குறுக்கீட்டில், தலையீட்டில் உருவாகி வரக்கூடிய, உருவாக்கி வைக்கப்படுகின்ற அந்த கூட்டணி, அந்த அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணியில மட்டும்தான் பிரச்சனைன்னு இல்லை.
ம், ம்.
இன்னும் ஜெல்லாகாம இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது இதுக்கு மட்டும் இல்லை, திமுக கூட்டணியிலையுமே அந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
அங்கேயுமே பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் ஒரு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, விசிகா இந்த பக்கம், அப்படி அந்த அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள், இது கம்யூனிஸ்ட் அவங்க இன்னொரு பக்கம், அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சைடில் அப்படிதான் இருக்கு.
ம்.
முழுசா ஜெல்ல ஆகியெல்லாம் இல்லை. தேர்தல் வரும்போது இப்போ விஜய் என்ன ஆஃபர் கொடுக்குறாரு, அவருக்கு என்ன வேல்யூ இருக்கும், ரேட் இருக்கும் அப்படின்றத பொறுத்து எப்படி அமித்ஷா அவருடைய கரம் எவ்வளவு தூரத்துக்கு நீளும். இப்போ அதிமுகவை ஈஸியாக வளைச்சிட்டாங்க, பாமகவை வளைக்கிறதுக்கு நெகோசியேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. சீமானுக்கு நூல் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவரு இது வரைக்கும் இதுக்கு இப்போ இதுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாதிரி தெரியல. ஆனால் பின்னால என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது.
ம்.
இந்த அரசியல்லையே பொதுவாக இந்த திரைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் தொண்ணூறு சதவிகிதம் திரைக்கு பின்னால தான் நடக்குது. மக்களுக்கு நமக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த பத்து சதவிகித விஷயங்கள் தான். இப்போ இன்னொன்று ரொம்ப அப்பட்டமா நமக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடியது என்னன்னா, அவங்களுமே இந்த நயினார் நாகேந்திரன் முதற்கொண்டு எல்லாருமே சொல்றாங்க, வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க, நம்ம தமிழிசை எல்லாமே ஒரு சாஃப்டா விஜய் இப்போ டீல் பண்றாங்க. இப்போ அதை பார்க்கும்போது தவெகவை எப்படியாவது இந்த பாஜக அணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவிற்கு அந்த பாஜகவினுடைய கரம் போகும், அல்லது அவங்களுடைய குரல் மிரட்டலா அன்பா எப்படி போய் ரீச் ஆக போகுது, எவ்வளவு தூரம் அது இம்பேக்டை கிரியேட் பண்ண போகுது. அந்த அப்புறம் தேர்தல்னு வரும்போது தேர்தலுக்கான செலவுகள்லாம் இருக்குது. அந்த செலவுகளை ஒட்டி பேச்சுவார்த்தைகள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு விலை இருக்குது இல்லையா?
ம்.
There is a rate for everything.